முத்துத்தேவன்பட்டியில் பதினொன்றாம் தேதி பகல் பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் இம்மானுவேல் சேகரனாரின் அறுபத்தி எட்டாவது நினைவேந்தல் நிகழ்ச்சி வீரபாண்டி சேர்மன் கீதா சசி கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். தேனி அருகே முத்துத்தேவன்பட்டியில் தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு ஊர் தலைவர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வீரபாண்டி பேரூராட்சி சேர்மன் கீதா சசி கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் ஊர் செயலாளர் செந்தில்குமார், பொருளாளர் ரமேஷ் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் பானுமதி ரங்கதுரை, முன்னாள் கவுன்சிலர் கற்பகம் பூலோகராஜ், தேவர் சமுதாய தலைவர் சிவராஜ் மற்றும் இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி நிறைவாக அன்பு நண்பர்கள் குழு சார்பில் பாலா நன்றி கூறினார்.